பாசம் இருக்கும், ஏல இருந்து ஜெட் வரைக்கும் போ. ரொம்ப முக்கியம். நம்முடைய பிள்ளைகளுக்காக, குடும்பங்களுக்காக, திருச்சபைகளுக்காக நம்ம ஜெபம் பண்ணணும்.
ஆமென்.
அதுதான் முக்கியம். அப்பதான் குடும்பத்தை நம்ம செயல்படுத்த முடியும். நீங்க எத்தனை குடும்பம் உடைஞ்சு கிடக்கு தெரியுமா? எவ்வளவு குடும்பம் இல்லையா? முத சொன்னாங்க, கல்லானாலும் கல்லானாலும் அதை சொன்னாங்க, புல்லானாலும் இப்ப நல்லா உத கிடைக்கும்.
கணவன்.
நிறைய தடவை அன்பான கணவர் தான், எல்லாமே இருக்கு. ஆனா ஒரு மனைவி என்ன சொல்றா, ஒரு கணவன் என்ன சொல்றான்னு அந்த வார்த்தையில நீங்க நடக்கணும். அப்படி நீங்க கீழ்ப்படியானா கொஞ்சம் பிரச்சனை வரும். விளங்குதா? அது கொஞ்ச நேரம் தான். விளங்குதா? அதுதான் நான் சொல்றேன், எல்லாமே தேவனுடைய திட்டத்தின்படி நம்ம நடத்துவோம். நான் கூட இங்க வரும்போது எல்லாம் சொன்னாங்க, என்ன எஸ்தரம்மா காலெல்லாம் இப்படி இருக்கு, நீங்க மறுபடியும் இந்தியாவுக்கு போறீங்க. ஆமா, எனக்கு கால் வலி, நான் உட்கார முடியுமா? நான் சொன்னேன், என் தேவன் என்னை
பலப்படுத்துவார்.
எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்க ஒரு புதிய ஊழியர். எந்த பிரச்சனைகள், எந்த கஷ்டங்கள், வியாதிகள் வந்தாலும் தேவனிடத்துல வாருங்க. பிள்ளைகளுடைய பிரச்சனையா, இல்ல மற்றவங்களோட பிரச்சனையா, இல்ல மனைவி பிரச்சனையா, அல்லது கணவன் பிரச்சனையா, எல்லா பிரச்சனை வரணும். அங்க சொல்லுது, என் புருஷன் இப்படி செஞ்சான், என் மனைவி இப்படி செஞ்சா, இதெல்லாம் ரைட்டா? விசுவாசம் இல்ல நாம் எப்படி இருக்கணும்?
Hallelujah.
விளங்குதா? அதனால உங்க வாழ்க்கையில கஷ்டம் இருக்கும், எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கும், பிரச்சனை இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனாலும் தேவன் நம்முடைய மத்தியில இருக்கார்.
ஆமென்.
விளங்குதா? நல்லா சொல்றாரு பாருங்க. அந்த வசனம் தாங்க நான் பார்ப்பேன். வருத்தப்படியா யாருங்க சொல்லுவா? அண்ணன் தம்பி சொல்லுவாங்களா?
இல்ல, சொல்ல மாட்டாங்க.
அம்மா நீ வருத்தப்படு வந்து இருந்து சொல்லுவாங்களா பாஸ்டர்?
இல்ல, இல்ல, சொல்ல மாட்டாங்க.
பாஸ்டர் சொல்றாரு, சொல்ல மாட்டாங்க. உண்மைதான், சொல்ல மாட்டாங்க. என் வீட்டுல 2 நாள் வந்து தங்கி இருன்னு சொல்லுவாங்களா?
இல்ல, சொல்ல மாட்டாங்க.
ரைட்டு. எல்லா வகையிலும் நம்ம முன்னோடியா இருக்கணும். அப்படிப்பட்டவங்களை தான் தேவன் அதிகமாக நேசிப்பார்.
ஹalleluya.
அவருடைய வழியில நடத்துவார். வழங்குதா? இல்லைன்னு தான் நடக்கவே மாட்டார். அதனால தான் மறுபடியும் வசனத்தை படிங்க, வருத்தப்பட்டு தேவன் ஒருவரைத்தான் நம்ம வணங்கணும். மற்ற விக்கிரகங்களை வணங்கவே கூடாது.
ஆமென்.
நம்மளை விக்கிரம் வணங்கினா நீ விபச்சாரம் செய்யறன்னு சொல்றாரு. வணங்குதா? தேவனுடைய மகிமையை நம்ம இழக்கக்கூடாது. அது மாதிரி இந்த திருச்சபையில நீங்க எல்லாரும் இருக்கிறீங்க, நல்லா எல்லாம் சேர்ந்து உருவாக்கி கொண்டு வாங்க. உங்க போதருக்கு நல்ல உறுதுணையா இருங்க. அந்த மாதிரி தான் செய்யணும். வழங்குதா? அந்த மாதிரி செய்யும்போது நல்ல மாதிரி சபைகள் வளரும். வழங்குதாமா? அதை நல்லா மார்க் படுத்திக்காங்க. நம்முடைய வீடு எப்படி இருக்கும்? அவங்க வாசித்தாங்க. மத்தேயு 7 எடுங்க. வாழ்க்கையில கடைபிடிக்கணும். மத்தேயு 7 சொல்லுங்க.
பெருமழை
மத்தேயு 7.
சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பாயானால் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை.
இருங்க. வழங்குதா? இது வந்து உண்மையா இருக்கணும். அதுதான் ஆண்டவர் சொல்றாரு. வழங்குதா? நான் படிக்கிறேன். பரலோகத்தில் இருக்க என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்ப எண்ணாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன்
அதில் பிரவேசிப்பதில்லை.
போக மாட்டான்.
பிரவேசிக்க மாட்டான்.
ஆ.